Hi, good morning, everyone. Welcome back to the series of All About English. இந்த ஊர் சுத்துறது, வெட்டியா ஊர் சுத்துறான், எங்க ஊர் சுத்திட்டு வந்த அப்படின்லாம் கேட்போம்ல, அதுக்கு ஒரு வார்த்தை இருக்கணும்ல, அதுதான் கேலிவெண்ட். இதை வேர்பா பயன்படுத்தலாம். இப்போ go around from one place to another in the pursuit of pleasure or entertainment. சும்மா பொழுதுபோக்குக்காக இல்லை மகிழ்ச்சிக்காக அப்படி உலா வர்றது, வேற எதுவும் பெரிய பர்பஸ் கிடையாது. இதை தானே நம்ம ஊர் சுத்துறதுன்னு சொல்லுவோம். அதுக்கு கேலிவெண்ட் அப்படிங்கிற இந்த வேர்பை பயன்படுத்தலாம். இப்போ இந்த யூசேஜை பாருங்க. She quit her job to go gallivanting around the globe. உலகத்தை சும்மா சுற்றி வர்றதுக்காக, சுற்றி பார்க்கறதுக்காக அவ வேலையை விட்டுட்டா. அவ பார்த்துக்கிட்டு இருந்த வேலையை விட்டுட்டா. எதுக்கு? உலகத்தை வேர்ல்டு டூர் போகிறதுக்காக, சும்மா ஊர் சுற்றி பார்க்கறதுக்காக. ஸோ ஊர் சுத்துறது அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்த கேலிவெண்ட் என்ற இந்த வேர்பினால குறிக்கலாம்.